நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பங்குச்சந்தை திரும்பியும் ஒரு பெரிய அப்ட்ரெண்டில் இன்னைக்கு மேலே வந்து வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஸ்டாக்கு எல்லாமே திரும்பியும் மேலே வந்து வந்துச்சு. இன்னைக்கு ஒரு நாளில் மட்டுமே எனக்கு ஸ்டாக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சு. அதே மாதிரி ஆப்ஷன் ட்ரேடிங் நான் பண்ணுவேன் அப்படிங்கிறனால அதுலேயும் ப்ராஃபிட் தான் வந்து கொடுத்துச்சு. நேற்று வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான point Nifty, bank Nifty, Sensex மூணுக்குமே வந்து கொடுத்துருந்தேன். இந்த இடத்துல ஒரு இன்ச் மேலே பிரேக் அவுட் பண்ணியிருந்தாலும் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கும். ஏன்னா மேலே பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே வந்து வந்திருப்பாங்க இல்லையா, ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கும். நம்ம கொடுத்திருந்த அதே பாயிண்டை வந்து மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து போனாங்க. மார்க்கெட் கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆச்சுங்க. இங்கேருந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா ரீட்ரஸ்மெண்ட் எடுத்தால் மட்டும் என்ட்ரி கொடுங்க. மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா கோவிட் டைமில் கூட பங்குச்சந்தை நல்லா கீழே வந்து போயிருந்தாலும் மேலே போயிட்டு தான் கீழே வந்து போனாங்க. இந்த மாதிரி நேற்று நான் சொல்லியிருந்தேன். அது ஏன் அப்படின்னா இன்னைக்கான பங்குச்சந்தை மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருந்துச்சுங்க. அதனால தான் அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். நேற்று வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுட் எல்லாமே கிளியர் ஆயிரும். ஸோ இங்கிருந்து பங்குச்சந்தை நல்ல ஒரு அப்டர்னில் மேலே வந்தாங்க. நம்ம கொடுத்துருந்த பாயிண்ட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு கீழே போயிட்டு திரும்பியும் அதே பாயிண்டை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க. நீங்கள் பிரேக் அவுட் ஆனதும் என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னா இங்கே என்ட்ரி கொடுத்துருப்பீங்க. இல்லை இது நல்ல கேண்டில் வந்து கிடையாது, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி வெயிட் பண்ணி என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருக்கலாம். என்ட்ரி கொடுத்ததும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பங்குச்சந்தை நல்லா வந்து மேலே போய் டார்கெட் வந்து ஹிட் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முழு ப்ராஃபிட்டே வந்து கிடச்சிருக்கும். நீங்கள் ஒன் is to two target போட்டு trade வந்து பண்ணியிருந்தாலும் இந்த இடத்துல வந்து முழு லாபம் வந்து கொடுத்துருக்கும். அந்த அளவுக்கு பங்குச்சந்தை சூப்பராக வந்து மேலே வந்து போனாங்க. சரிங்களா? நீங்கள் இன்னைக்கு இதை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து ப்ராஃபிட் தான் பண்ணேன். ஒரு வாரமாக பங்குச்சந்தை நல்லாவே போகலங்க. ஸ்டாப் லாஸ் கிட்டாச்சு, trade கிடைக்கல, அந்த மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு நாளில் எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணி பெரிய ப்ராஃபிட்டே வந்து கொடுத்துருச்சு. அந்தளவுக்கு நல்லா வந்து பங்குச்சந்தை வந்து மேலே வந்து போயிருக்குங்க. நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியும் அதே மாதிரி தான் சூப்பராக வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுங்க. நிஃப்டி நல்லா பிரேக் அவுட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மேலே வந்து போனாங்க, டார்கெட் வந்து ஹிட் பண்ணாங்க. ஒன்றே ஒன்று பேங்க் நிஃப்டி மட்டும் பிரச்சனைங்க இந்த இடத்துல. அந்த ஒரு இன்ச்சு மேலே பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே வந்து வந்திருந்தாங்கன்னா ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கும் இல்லையா, அது வந்து பேங்க் நிஃப்டியில் வந்து பண்ணிட்டே வேணும்னே பண்ணிட்டே கீழே வந்து வந்துட்டாங்க. இந்த இடத்துல வந்து பேங்க் நிஃப்டியில் என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸ் தான் வந்து ஹிட் ஆயிருக்கும். ஸோ நிஃப்டி சென்செக்ஸ் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்னுமே வந்து ஃபார்மாக இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி இந்த பேட்டர்ன் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. பிரேக் அவுட் பண்ணிட்டு நல்லா வந்து மேலே வந்து போச்சு. நான் காலையில் கண்டுபிடிச்சிட்டேன். மார்க்கெட் இந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணிட்டு மேலே வந்ததுமே என்ன இது டபிள்யூ பேட்டர்ன் மாதிரி இருக்குதே, இதை பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் கீழே வந்து வந்தாங்க இல்லையா, கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஓகே, இன்னைக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பங்குச்சந்தை ஒரு வாரமாக சரியில்லை, நல்லா கீழே தான் போய்கிட்டு இருந்தாங்க. இப்போது மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, வந்துச்சுன்னா விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
கரெக்டாக வந்துச்சு. கொக்கு மீனை பிடிக்கிற மாதிரி வெயிட் பண்ணி பிடிச்சிட்டேங்க. சரி, ஓகே. இப்போது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை வந்து சரியாச்சுன்னு கேட்டிங்க அப்படின்னா இன்னும் சரியாகலை, அதே பிரச்சனை தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம பங்குச்சந்தை அதுக்காக அதில் பாதாளத்துக்கு வந்து போயிடுவான்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே வந்து இல்லை. சரி, ஓகே. இன்னைக்கு நல்லா trade வந்து பண்ணியாச்சு. இப்போ நாளைக்கு எப்படி trade வந்து பண்ணுறது, மார்க்கெட் நாளைக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த Trading கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது, குரூப் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் என்னோட சேனல் வீடியோ பார்த்து கற்றுக்கலாம். இல்லை அப்படின்னா நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன், ஆறாவது புத்தகம் எழுத போகிறேன். ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு. ஆசான் பாகம் ஒன்று நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா பேசிக்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கற்றுக்கலாம். ட்ரேடிங்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, உள்ள இப்போ தான் வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா தமிழில் அழகாக தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். ஒரு டைம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா பங்குச்சந்தையில் என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சிடும். பாகம் இரண்டு படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்கு இல்லையா, எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியுமே கொடுத்துருப்பேன். நீங்கள் ஸ்ட்ராட்டஜி கற்றுக்கிட்டு அதை அடுத்த நாள் மார்க்கெட்டில் அப்ளை பண்ணி trade வந்து பண்ண முடியும், ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். ஆசான் பாகம் மூணு, பங்குச்சந்தையில் நஷ்டமே பண்ணாமல் trade பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ அதை வந்து ஒரு கதை மாதிரி சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த மூணு புக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே படித்து முடிச்சிடலாங்க. ட்ரேடிங்கை பற்றி எதுவுமே தெரியாமல் உள்ளே வந்துட்டு பதினஞ்சு நாளில் ட்ரேடிங்கை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒருத்தங்களுக்கு கோர்ஸ் வந்து எடுக்க முடியும். இதை நான் சேலஞ்சாவே சொல்லிக்கிறேன். மூணு புக்கு நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ண முடியுங்க. அதே மாதிரி எனக்கு கோர்ஸ் தான் ப்ரோ வேணும் அப்படின்னா மூணு புக்கு படிங்க, படித்து முடிச்சு கோர்ஸ் வந்து கேளுங்க. நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன் அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டேன், நான் ஃப்ரீயாக வந்து கொடுக்குறேன். அந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். மூணு புக்கு நீங்கள் வாங்கி படிச்சிருந்தீங்கன்னா அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகே. பங்குச்சந்தை ஒரு முக்கியமான பாயிண்ட்ல திரும்பியும் மேலே வந்து வந்திருக்காங்க. கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணிட்டு திரும்பியும் மேலே வந்து வந்திருக்காங்க. ஸோ அப் ட்ரெண்டுக்கு பங்குச்சந்தை திரும்ப போகுது அப்படின்னா அடுத்த முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த ஒரு பாயிண்ட்டுங்க. இங்கேருந்து மேலே வந்து வருவாங்க. ஒரு வாரம் மேலே வந்து வருதுன்னா அதுக்குள்ளே கீழே போகிறது மேலே போகிறது இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை இருக்குது, அதை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சுன்னா பங்குச்சந்தை திரும்பியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக ஆகிடும். இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் முக்கியமான பாயிண்ட். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இப்போதைக்கு ஃபேக் பிரேக் அவுட் பண்ண மாதிரியும் தெரியுது. ஆனால் நியூஸ்லாம் வச்சு பார்க்கும்போது கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க இல்லையா, அந்த பாயிண்ட்டை அடுத்த ப்ரீவியஸ் லோவாக எடுத்துக்க போகிறோம். ஓகே, அந்த பாயிண்ட்டை திரும்பியும் பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதுதான் பங்குச்சந்தை இங்கே வரைக்கும் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பிரேக் அவுட் வந்து பண்ணல அப்படின்னா இங்கேருந்தே மேலே வந்து போகிறாங்க அப்படின்னா பங்குச்சந்தை மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. இங்கேருந்து மேலேயும் வர பார்க்குறாங்க அப்படிங்கிறனால ஒரு ஃபேக் பிரேக் அவுட் மாதிரி தெரியுது அப்படிங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம trade வந்து பண்ணணும் லாங் டைம் ஃப்ரேமில். அதுவே நீங்கள் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் ஃபைவ் மினிட் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை பற்றி கவனிக்க வேண்டிய அவசியமே தேவையில்லைங்க. மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி இதை யூஸ் பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி trade வந்து பண்ணுறதுக்கு நாளைக்கு முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா நாளைக்கு சைட்வேஸில் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த இடத்துல கொஞ்சமாக மேலே வந்துட்டு சைட்வேஸில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க நல்லா.
இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க, நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, நல்ல ஒரு ப்ரீவியஸ் லோ தான். இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி நாளைக்கு கீழே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு நிச்சயமாக இந்த இடத்துல வந்து மாறும். ஸோ ப்ரீவியஸ் லோ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபதுங்க. ஓகே, ரொம்ப சின்னதாக கொடுக்குறோமோ? ஆமாங்க, ஏன்னா சைடு வேஸில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைவ் மினிட்ல இந்த இடத்துல ஃபேக் பிரேக் அவுட் பண்ணிடக்கூடாது இல்லையா? ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து trade வந்து பண்ணலாம். ஃபுல்லாக க்ரீன் கேண்டில், ஒரு ரெட் கேண்டில், ஃபுல்லாக க்ரீன் கேண்டில். ஓகே, நல்ல ஒரு பாயிண்டாக வந்து இருக்கும் இது. ஸோ இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி ஃபைவ் மினிட்ல வந்து மேலே வந்து வரலாம். சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸ் சூப்பராக வந்து போனாங்க இல்லையா இன்றைக்கி, நேற்றும் போச்சு, அதே மாதிரி இன்றைக்கும் வந்திருக்காங்க. நல்லா வந்து போய்கிட்டு இருக்கு பங்குச்சந்தை. பார்க்கலாம். இங்கேருந்து முக்கியமான ப்ரீவியஸ் ஹை ஒன் டேயில் வந்து பார்க்குறீங்கன்னா இது, அண்டு ப்ரீவியஸ் லோ இதுங்க. அதையும் பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்கன்னா திரும்ப இங்கே வந்து வந்துடுவாங்க. ஸோ ப்ரீவியஸ் லோ மாற்றி வந்து வரைஞ்சிக்க வேண்டியதான் கொஞ்சம். எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா ஒன் டேயில் மார்க்கெட் கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா இந்த ஒரு பாயிண்ட். அப்படியே ஒன் ஹவரில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவரில் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு எண்பதாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ஓகே, ப்ரீவியஸ் லோ கரெக்டாக இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க இல்லையா, கொஞ்சம் trade வந்து கவனமாக தான் பண்ணி ஆகணும். ஒன் ஹவரில் ப்ரீவியஸ் லோ இங்கே வச்சுக்கலாமா? ஓகேங்க, எண்பதாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் ஒன் ஹவரில் கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு இந்த ஒரு பாயிண்ட்டு எண்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா ஃபைவ் மினிட்ல எண்பதாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். நீங்கள் ஒரு பிகினர் அப்படின்னா ட்ரேடிங்க்குள்ளே வரும்போது நிறைய குழப்பங்கள் இருக்கும். எது சரி எது தவறு, எப்படி trade வந்து பண்ணணும், எப்படி trade வந்து பண்ணக்கூடாது, யார் சொல்கிறது கரெக்ட் யார் சொல்கிறது தப்பு, எதுவுமே தெரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை கோவத்தில் வெறுப்பில் தொலைச்சிடாதீங்க பங்குச்சந்தைக்குள்ளே. ஏன்னா அதை வச்சு நிறைய லாபம் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி எவ்வளோ பணம் கொண்டு வந்தாலும் எதுவுமே தெரியல அப்படின்னா எல்லா பணத்தையும் பங்குச்சந்தை எடுத்துக்கும். எடுத்துட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கொடுத்துரும். அது பங்குச்சந்தை பண்ணுற வேலை. யார் பொறுமையாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பணத்தை வந்து கொடுத்துரும். அதனால் நீங்கள் பங்குச்சந்தைக்குள்ளே வந்து வரீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாதம் டைம் கொடுங்கங்க. ஏன்னா ஸ்கூல் காலேஜ்லாம் படித்து ஒரு வேலைக்கு போகிறதுக்கு எவ்வளோ டைம் கொடுக்குறோம். ஆனால் பங்குச்சந்தையில் நீங்கள் டே ஒன்லேருந்து ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். அதுக்கு ஒரு மாதம் கூட டைம் நம்ம கொடுக்கறது கிடையாது. நம்ம பண்ணுறது சரியாக தவறான்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிறது பிகினருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஏன்னா நீங்கள் trade இன்றைக்கி பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். தப்பு நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
ஸ்டார்டிங்கில் கற்றுக்கிட்டு trade வந்து பண்ணுங்கள், கற்றுக்காமல் trade வந்து பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு மாதம் மட்டும் டைம் கொடுத்து எல்லாமே ப்ராப்பராக வந்து கற்றுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம் வந்து நிச்சயமாக லாஸ் ஆகாது. ஓகே, சரிங்க. இப்போ பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாங்க. பேங்க் நிஃப்டியில் ஒன் ஹவரில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு இன்றைக்கி ஒரு ஃபேக் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு இப்படி நடக்காதுன்னு நம்புவோம். ஏன்னா நிஃப்டி சென்செக்ஸ் ரெண்டு ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சுன்னா பேங்க் நிஃப்டி ப்ராஃபிட் வந்து கொடுக்காது. நிஃப்டி சென்செக்ஸ் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகுதுன்னா பேங்க் நிஃப்டி டார்கெட் வந்து ஹிட் ஆகும். நிறைய டைம் இந்த மாதிரி நமக்கு நடந்திருக்குங்க. ஸோ ஒன் ஹவரில் பேங்க் நிஃப்டியில் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூற்றி அறுபது இது மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இங்கே ஒரு ப்ரீவியஸில் இருக்குது ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி நாற்பதுங்க. அப்படியே ஃபைவ் மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூற்றி அறுபதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் போடுங்க, டார்கெட் போடுங்க, பொறுமையோட கையை பிடிச்சிட்டு பங்குச்சந்தையில் வந்து trade வந்து பண்ணுங்க. பொறுமை இல்லாமல் trade வந்து பண்ணாதீங்க. எதுவுமே தெரியாமலும் trade வந்து பண்ணாதீங்க, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.